வணக்கம். தமிழ்நாட்டில் திடீரென்று மாறும் அரசியல் சூழ்நிலையில் மிகவும் சுவாரஸ்யமானதும் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்திய ஒன்றாக த.வெ.க காங்கிரஸ் இடையிலான கூட்டணி சாத்தியம் உள்ளது. இருதரப்பும் ரகசியமாக பேச்சுவார்த்தைகளை நடத்துவதாகவும் தெரிய வருகிறது. அந்த பேச்சுக்களில் திடீர் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறுகிறார்கள். வெளியே பார்க்கும் போது இது சாதாரண அரசியல் நட்பு போலவே தெரியும். ஆனால் உண்மையில் இது ஒரு சாதாரண நட்பு அல்ல. இது தமிழகத்தின் எதிர்கால அரசியல் கூட்டணி வடிவத்தை முழுவதுமாக மாற்றக்கூடிய ஒரு திருப்பு புள்ளி. த.வெ.க தலைவர் விஜயின் பிறந்த நாளிலும் பின்னர் நடந்த மதுரை மாநாட்டின் போதும் விஜயுடன் நேரடியாக தொடர்பு கொண்டு வாழ்த்தியவர் வேறு யாருமில்லை, ராகுல் காந்தி. ஒரு தேசிய கட்சியின் முன்னணி தலைவர் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சி தலைவரிடம் இவ்வளவு தனிப்பட்ட அக்கறையுடன் தொடர்பு கொள்வது சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒன்றல்ல. இது அரசியலின் கணக்குகளின் ஆழமான அடுக்குகளை தொடுகின்றது. விஜயுடனான காங்கிரசின் தொடர்பு ராகுல் காந்தியின் தொலைபேசி பேச்சுக்களுடன் நிற்கவில்லை. த.வெ.க சீனியர்களுடனும் கட்சியின் முக்கிய வியூக ஆலோசகர்களுடனும் காங்கிரஸ் தலைவர்கள் தொடர்ந்தும் நேரடி தொடர்பில் இருந்தனர். முக்கியமாக தமிழ்நாடு காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் யோடாங்கர் தவெகவின் முக்கியமான இரண்டு தூண்களை சந்தித்தார். அவர்கள் ஜான் ஆரோக்கியசாமி மற்றும் கட்சியின் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா. இந்த சந்திப்புகளில் தமிழக அரசியலின் அடுத்த சில மாதங்களை பற்றி விரிவான ஆலோசனையை மேற்கொண்டதாக தெரிய வருகிறது. இவை அனைத்தும் இருதரப்புக்கும் இடையே ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை மட்டுமல்ல, இது ஒரு கட்சிகளின் உள்மனதில் உருவாகும் நம்பிக்கையான வரைபடம் என்று எடுத்துக் கொள்ளலாம். டெல்லியிலும் த.வெ.க காங்கிரஸ் பேச்சுவார்த்தைகள் நடந்துள்ளன. அதை பலர் கவனிக்கவில்லை. ஆனால் டெல்லியில் அரசியல் காற்றை நாசியால் உணர்ந்துவிடும் சிலர் அதை உன்னிப்பாக கவனிக்கின்றார்கள். அவர்கள் இது பற்றி கூறிய போது இந்த தொடர்புகள் உயர்மட்டத்தில் நடக்கின்றன. காங்கிரஸ் மேலிடம் தவெகவின் முழு தொடர்புகளுக்கு மைய நபராக ராகுல் காந்திக்கு நெருக்கமானவரும் தொழில் வல்லுநர் காங்கிரஸ் பிரிவின் தலைவருமான பிரவீன் சக்கரவர்த்தியை நியமித்துள்ளது. ராகுல் காந்தி பாஸ் பண்ண விரும்பும் தகவல்கள் பிரவீன் சக்கரவர்த்தி வழியாகவே விஜயிடம் நேரடியாக சென்றுள்ளன. இந்த தகவல் பரிமாற்றம் புதிதாக தொடங்கிய ஒன்றல்ல. இது கடந்த சில மாதங்களாக படிப்படியாக உருவான ஒரு நெருக்கத்தின் ஆழமான பின்னணி. அதாவது தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில் இருந்த போதிலும் பின்புற சேனல் ஊடாக விஜயுடன் உயர்மட்ட தொடர்பில் இருந்தது. விஜயும் மேடைகளில் திமுக தனது முதல் எதிரி என்று கூறியபடியே திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரசின் டெல்லி தலைமையுடன் தொடர்பில் இருந்தார். இந்த உறவு நிலை திடீரென்று வேகமாக உயர்ந்த ஒரு முக்கிய காலகட்டம் கரூரில் நடந்த துயர சம்பவத்திற்கு பிறகு. அந்த சம்பவம் தவெகவின் அரசியல் மனநிலையும் காங்கிரஸ் கட்சியின் அணுகுமுறையையும் மாறுபட்ட நிலைக்கு கொண்டு சென்றது. ராகுல் காந்தி தரப்பு இதை பெரிய அரசியல் சிக்னலாக பார்த்தது. த.வெ.க தலைவர் விஜயின் நிலைப்பாடுகள் காங்கிரசின் மதிப்பீட்டில் மிக உயர்ந்த இடத்திற்கு சென்றுவிட்டன.
அதற்கு பின்பே ராகுல் காந்தியின் நம்பிக்கைக்குரிய மைஜு சென்னைக்கு சென்றார். அவர் தற்செயலாக செல்லவில்லை. இது ஒரு திட்டமிட்ட அரசியல் பயணம். காங்கிரஸ் கட்சியில் அவர் முக்கிய நபர். ராகுலின் பாரத் ஜோடோ ஜாத்திரையின் முழு திட்டத்தையும் அவர் ஒருவரை கையாண்டவர் என்பதிலிருந்து அவரது முக்கியத்துவத்தை தெரிந்து கொள்ளலாம். அத்தகைய முக்கிய நபர் விஜயை நேரடியாக சந்தித்து கரூர் சம்பவத்தை பற்றி நீண்ட ஆலோசனை செய்தது இந்த இரு கட்சிகளின் உறவு எவ்வளவு ஆழமான நிலைக்கு சென்றிருக்கிறது என்பதை காட்டுகின்றது. இந்த பேச்சுவார்த்தைக்கு பின்பு ஜான் ஆரோக்கியசாமி மற்றும் ஆதவ் அர்ஜுனாவுடன் பேசிக் கொண்டிருந்த கிரிஷ் ஜோடாங்கர் சொன்ன வாக்கியம் தவெகவுக்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்ட். அப்படி அவர் என்னதான் சொன்னார்? டிசம்பர் இறுதிக்குள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும், நாங்கள் உங்களுடனான அரசியல் பயணத்திற்கு ஆர்வமாக இருக்கிறோம் என்றார் அவர். இது ஒரு சாதாரண வாக்கியம் அல்ல. இது எதிர்வரும் பொது தேர்தல் கூட்டணியின் வரைபடம். டெல்லியில் காங்கிரஸ் கட்சியின் மிக உயர்மட்ட தகவல்களை பெறக்கூடிய ஒருவர் கூறிய போது ராகுல் காந்தியும் விஜயும் இந்த உறவை இயற்கை கூட்டணி என்று பார்க்கிறார்கள் என்றார். மேலும் கூறிய அவர், இது சீட் பகிர்வு ஒப்பந்தம், கூட்டணி அரசியல் என்று அனைத்தையும் தாண்டி செல்லும் உணர்வு. அதாவது இந்த இரு கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்தால் தென்னிந்தியா முழுவதும் பலன் கிடைக்கும் என்று காங்கிரஸ் நம்புகின்றது. இந்த இரு தரப்புக்கும் இடையே உள்ள இந்த முன்னேற்றம் பற்றி திமுக தலைமையிலான அறிவாலயம் அறிந்திருக்காதா? நிச்சயம் அறிந்திருக்கும். இல்லாவிட்டால் மாநில உளவுத்துறை எதற்காக இருக்கின்றது? மாநில உளவுத்துறை விஜயின் ஒவ்வொரு நகர்வையும் கூர்ந்து கவனிக்கிறது. விஜயை கண்காணிப்பதற்கு உளவுத்துறை ஓவர் டைம் போட்டு வேலை செய்கின்றது. அப்படி செய்தால் தானே அவர்கள் முதல்வரிடம் நல்ல பெயர் வாங்க முடியும். காங்கிரஸ் தவெக தலைவர்கள் சந்தித்து ஒவ்வொரு தருணத்தையும் நோட் போட்டு முதல்வரிடம் அனுப்பியது மாநில உளவுத்துறை. ஆனால் இந்த தகவல் முதல்வருக்கு அதிர்ச்சியாக இல்லையே. ஏனெனில் இதை அவர் முன்பே எதிர்பார்த்திருந்தார். அதனால் தான் அவர் மாற்று ஏற்பாடுகளுக்கான பிளான் பி அமைக்க தொடங்கினார். திமுக இப்போது கூட காங்கிரசுக்கு 35 சீட் வரையில் ஒதுக்க தயாராக உள்ளது. ஆனால் காங்கிரஸ் அதை தவிர்த்து தவெகவுடன் போக முடிவு செய்தால் என்ன நடக்கும்? இழப்பு திமுகவுக்கா அல்லது காங்கிரசுக்கா? அறிவாலய சீனியர்களின் கணக்குப்படி இழப்பு நிச்சயம் காங்கிரசுக்கு. ஏனெனில் திமுக அடுத்த சில நாட்களில் செய்வதற்கு திட்டமிட்டிருப்பது அதைவிட பெரியது. காங்கிரசிற்கு ஒதுக்கப்பட்ட சீட்களை பிரித்து விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்ற நம்பிக்கைக்குரிய கூட்டணி கட்சிகளுக்கு அதிக சீட்கள் வழங்கப்படும். அனுபவம் வாய்ந்த ராமதாசின் பாமக, தேமுதிக, புதிய தமிழகம் போன்ற பிற கட்சிகளையும் கூட்டணிக்குள் இழுத்துக் கொள்வது அறிவாலய பிளான் பி. கூட்டணியில் இருப்பவர்களை இறுக்கமாக கட்டிப்பிடித்து பாஜக எதிர்ப்பை தீவிரப்படுத்தினாலே போதும், காங்கிரஸ் போனால் போகட்டும். இதுதான் அறிவாலயத்தின் தற்போதைய மனநிலை. இதற்கு மிகப்பெரிய உதாரணம் முதல்வர் ஸ்டாலின் கமல்ஹாசனின் வீட்டுக்கு நேரடியாக சென்று பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்த சம்பவம். இது ஒரு சாதாரண மரியாதை நிமித்த சந்திப்பு அல்ல, இது ஒரு அரசியல் வியூகம். அறிவாலயத்தின் கணக்குப்படி காங்கிரஸ் வெளியே போனால் அந்த வெற்றிடத்தை கமல் நிரப்புவார். அப்படியானால் காங்கிரசின் வாக்கு வங்கி அளவுக்கு கமலுக்கும் இருக்கிறதா? அப்படியல்ல, இது வேற ஒரு விதமான கணக்கு. சினிமா பிரபலமான விஜய்க்கு போட்டியாக மற்றொரு சினிமா பிரபலமான கமலை முன்னிறுத்தும் வியூகம் இது. அதுவும் கடந்த சட்டமன்ற தேர்தல் போல் கமல் தனித்து அல்ல, திமுக முழு பக்கபலத்துடன் கமல் தோன்றுவார். கமலுக்கு ஒற்றை இலக்கத்தில் சில தொகுதிகள் வழங்கும் திட்டமும் உள்ளதாக ஒரு தகவல்.
அந்த தொகுதிகளில் திமுகவினரை முழு மூச்சாக வேலை செய்து விடுவார்கள் என்ற உத்தரவாதம் கமலுக்கு வழங்கப்படும். அதற்கு பதிலாக கமல் திமுகவுக்காக பிரச்சாரம் செய்ய வேண்டும். இதுதான் பின்புலத்தில் பேசப்படுகின்ற பெரிய டீல். இந்த நிபந்தனையை கமல் ஏற்றுக்கொள்வாரா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஆனால் அரசியல் என்பது நிமிடத்தில் மாறக்கூடிய ஒரு உலகம். இது போன்று எம்பி சீட் தராததால் கோபமாக இருந்த வைகோவுக்கு அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் காலியாகும் 6 மாநிலங்களவை எம்பி இடங்களில் ஒன்றை வழங்குவதாக திமுக தரப்பில் வாக்குறுதி வழங்கப்பட்டுள்ளது. இது வைகோவுக்கு வெறும் நிம்மதி கொடுக்கும் அங்கீகாரம் அல்ல, கூட்டணியை முறியாமல் காப்பாற்றும் ஒரு பெரிய முயற்சி. காரணம், வைகோவும் தவெக பக்கம் நோட்டம் விடுகிறார் என்று சில திமுகவின் சீனியர்கள் நினைக்கின்றார்கள். கூட்டணியை விட்டு செல்வோமா என்று ரூம் போட்டு பேசிய நால்வரையும் மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வரும் முயற்சியாக புரட்சிப்படை தலைவர் வேல்முருகன், கருணாஸ், தனியரசு, தமிமுன் அன்சாரி ஆகியோருக்கும் தலா ஒரு தொகுதி வழங்கும் யோசனையும் இருக்கிறது. கடந்த மாதம் இவர்களுக்கு சீட் கொடுப்பதில்லை என்ற முடிவில் ஸ்டாலின் இருந்தார். அதில் இப்போது மாற்றம். இந்த முடிவில் தெளிவாக தெரிகின்றது, காங்கிரஸ் வெளியே போனால் அறிவாலயத்தின் பிளான்–B ஏற்கனவே ரெடியாகிவிட்டது. தமிழக அரசியலில் தவெக காங்கிரஸ் நெருக்கம் உருவாகி வருவதை அறிவாலயமே முதலில் உணர்ந்தது என்பதில் மிகப்பெரிய ஆச்சரியம் ஏதும் இல்லை. அறிவாலயம் சாதாரண கட்சி தலைமையகம் அல்ல, அது தினமும் நள்ளிரவிலும் கூட அரசியல் நடமாட்டங்களை கண்காணிக்கும் ஒரு நரம்பு மையம். அங்கிருந்து வரும் ஒவ்வொரு அறிக்கையும் முதல்வரின் அரசியல் கணக்கை துல்லியமாக மாற்றும். காங்கிரஸ் தவெக பேச்சுவார்த்தைகள் தீவிரம் அடைந்திருக்கிறது என்ற உளவு தகவல் முதல்வரிடம் வந்தது ஒரு நாள் மட்டுமல்ல, கடந்த மாதம் முழுவதும் அந்த உளவு அறிக்கைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தன. அறிவாலய அதிகாரிகள் கூறிய போது காங்கிரஸ் மற்றும் தவெக தலைவர்கள் எப்போது சந்திக்கின்றார்கள், யார் யாருக்கு அழைப்பு விடுக்கின்றார்கள், எந்த வீட்டில் என்ன பேச்சுவார்த்தை நடக்கிறது, டெல்லியில் எந்த கதவை யார் தட்டுகிறார்கள், இதெல்லாம் ஒன்றும் தப்பாமல் ஒவ்வொரு குறிப்பாக தொகுக்கப்பட்டது. இதற்காகவே மாநில உளவுத்துறையின் ஒரு பிரிவு தனியாக கண்காணிப்பில் இருந்தது. மாநில உளவுத்துறையின் ஆட்கள் டெல்லியிலும் இருக்கின்றார்கள். திமுக மேலிடத்திற்கு இது ஆரம்பத்தில் கூட அதிர்ச்சி அளிக்கவில்லை. ஏனெனில் தவெக தரப்புகள் தங்கள் தேசிய இமேஜை உயர்த்தும் முயற்சியில் இருந்தது. அதை இரண்டு கட்சிகளை வைத்துத்தான் செய்ய முடியும். ஒன்று பாஜக, மற்றது காங்கிரஸ். புலி பசித்தாலும் புல்லு தின்னாது என்பது போல விஜய் பாஜக பக்கம் போக மாட்டார். இதைத்தான் காங்கிரஸ் சரியாக புரிந்து கொண்டது. குறிப்பாக ராகுல் காந்தி அணியின் கணக்குப்படி முன்பு பாரம்பரியமாக இருந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி என்ற சமன்பாடு இப்போதெல்லாம் தளர்ந்து விட்டது. காரணம், இரண்டு கட்சிகளின் வாக்காளர் அடிப்படை ஒரே வடிவில் மாறிவிட்டது. திமுக தற்போது ஒரு பெரும் குடை போல எல்லா சமூகத்தையும் சேர்த்துக் கொள்ளும் கட்சியாக மாறிவிட்டது. காங்கிரஸ் எனும் ஊற்றிலிருந்து பல வாக்குகள் கடந்த ஒரு தசாப்தத்தில் திமுகவுக்குள் ஓடியுள்ளன. இதனால் காங்கிரஸ் தற்போது தங்களை மீண்டும் தென்னிந்தியாவில் நிலைநிறுத்த விரும்பினால் ஒரு புதிய கூட்டணி தேவைப்படும். அந்த கூட்டணியின் மையத்தில் தவெக இருக்க வேண்டும் என்று ராகுல் காந்தியின் குழு முடிவு செய்தது. இதனால் தான் விஜயின் பிறந்த நாள், மதுரை மாநாடு போன்ற முக்கிய நிகழ்வுகளில் ராகுல் காந்தியின் தனிப்பட்ட உறவை காட்டினார். விஜயின் தனிப்பட்ட இமேஜ் ஒரு தேசிய அளவில் வளர்ந்து வரும் சூழலில் காங்கிரஸ் அவரை ஒரு புதிய கால கூட்டணி முகமாக பார்க்க தொடங்கியது. தவெகவின் சமூக செல்வாக்கு, அதன் புதிய தலைமுறை ஏற்பு, வேகமான வளர்ச்சியாகவே காங்கிரசின் கணக்கில் பெரிய சொத்தாக மாறிவிட்டன. இவர்கள் தமது கூட்டணியை உடனடியாகவே அறிவிப்பார்களா அல்லது தேர்தலுக்கு நெருக்கமாகும் வரை காத்திருப்பார்களா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும்.